வணக்கம். நாங்கள் பார்க்க போகிறோம் நேற்று அதிகாலையிலே சுவிஸில் நடந்த ஒரு பெரும் தீ விபத்தை தான் பற்றி பார்க்க போகிறோம். இதில் ஏற்கனவே அறிவித்தது போல நாற்பது பேர் இறந்துள்ளதாக அ- அறிவித்திருந்தார்கள். ஆனால் இது மேலும் அதிகரித்துள்ளதாக அறிகின்றோம். அஹ் அந்த வகையில் என்ன நடந்தது, எப்படி நடந்தது, அஹ் இதற்கான காரணம் என்னன்னு சொல்லி இந்த சுவிஸ் அரசு தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லியும் இதை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். என்ன நடந்தான்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது முப்பத்தி ஓராம் தேதி இரவு, அதாவது முதலாம் தேதி தை இந்த தை முதலாம் தேதி அதிகாலை ஒன்று முப்பது மணி அளவில் சுவிஸில் மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஒன்று நடந்து அதில் எத்தனை நாற்பது பேர் இறந்ததாக அறிவித்திருந்தார்கள் ஏற்கனவே. அஹ், தற்பொழுது அது மேலதிகமாக அதிகரித்துள்ளதாகவும் அஹ், அதை பற்றியான விவரங்கள் வெளியாகியுள்ளது. அது சம்பந்தமாக, அதாவது சுவிஸிலே அது ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையிலே எதிர்பார் வரலாறிலே இல்லாத வ- வகையில் நாற்பது பேர் இறந்துள்ளது என்பது ஒரு சாதாரண விஷயமாக அவர்கள் இதை எடுத்துக்கொள்ளவில்லை. மிகப்பெரிய உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு, ஒரு வரலாற்றில் இல்லாதவாறு ஒரு இழப்பாகவே இதை பார்க்கின்றோம் பார்க்கிறார்கள். அஹ் அதாவது அஹ் சுவிஸில் வந்து ஒரு வெலிஸ் வெலிஸ் என்ற மாகாணம், அதாவது இருபத்தி ஆறு மாகாணங்களில் ஒரு மாகாணம், அதாவது அந்த வெலிஸ் என்று சொல்லப்படுகின்றது. அந்த தலைநகரம் சியோன், சியோனில் கரன் கரன்ஸ் மன் மொந்தானான்னு சொல்ல கிரன்ஸ் மொந்தானான்னு சொல்லப்படுகிற இடத்துல வந்து ஒரு ஹோட்டல், அதாவது பார், அதாவது லே லே கான்ஸ் கான்ஸ்டலேஷன் லெசியோன்னு சொல்லி நம்ம அந்த ஃப்ரெஞ்சில் லே கான்ஸ்டலேஷியோன், அந்த பாரில் வந்து அதாவது புது வருடத்துக்கான சில்வர் ஸ்டார்னு சொல்லப்படுகின்ற புது வருட கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்த அந்த நிகழ்விலே தான் இந்த மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இதில் என்ன நடந்தான்னு சொன்னால், அந்த அஹ், இரண்டு அஹ், அதாவது அந்த ஹோட்டலில் வந்து ரெண்டு அடுக்குமாடி கட்டிடங்கள், அதில் வந்து ஒரு மாடியில் இந்த தீ விபத்து ஏற்பட்டு இருக்கின்றது. அதாவது ஒரு இடத்திலே மேல், அதாவது அரசு அவர்கள் கூறுகின்ற விதத்தின்படி அஹ், அந்த ஹோட்டலின் மேல் பகுதியிலிருந்து அந்த தீ விபத்து வந்ததாகவும், அந்த தீ அஹ், திடீரென்று சில நிமிடங்களிலே மிகப்பெரிய ஒரு தீயாக பரவி அந்த ஹோ- ஹோ- அந்த விடுதி முழுக்க பரவியதாகவும், அஹ், அதில் நின்ற கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள், அதில் சாதாரணமாக அந்த இடத்தில் முந்நூறு பேர் வரை அந்த மண்டபத்தில் அந்த ஹோட்டலில் அஹ், ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடிய இடம். அந்த ஹோட்- இடத்தில் அஹ், ஒரு அஹ், இருநூறுக்கும் மேற்பட்டவர் இறந்தும் காயமடைந்தும் அதில் இது காயமடைந்தும் அஹ், கூடிய நிலைமை ஏற்பட்டிருந்தது. அந்த வகையில் உண்மையிலேயே அந்த நிகழ்வு முப்பத்தி ஓராம் தேதி இரவு, அஹ், அதாவது முதலாம் தேதி அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் அஹ், புது வருட கொண்டாட்டத்தில் ஓ.
கொண்டாட்டத்தில் அதாவது கொண்டாட்டத்தில் நடைபெற்ற இந்த மிகப்பெரிய தீ என்னென்னு சொல்லலாம், அதாவது அதில் சில வீடியோக்களை பார்க்கும்போது தெரிகின்றது, போட்டோக்கள் வெளியாக இருக்கின்றது, அதை நாங்கள் பார்க்கின்றோம். அதில் என்னென்னு சொல்லலாம், புது வருடம் மண்டபம் தெரியும் தானே, இளப்படிகள் இளமாக்கள் எல்லாம் சேர்ந்தால் அந்த புது வருடத்தை வரவேற்கும் முகமாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வெடிகள் கொளுத்துகின்றார்கள். அதை சின்ன சின்ன வெடிகள் அந்த மண்டபத்துக்குள்ளேயே கொளுத்துகின்ற வெடிகளை கொளுத்துகின்றார்கள். அதே நேரம் ஒரு என்னென்னு சொல்ல சம்பானியான்னு சொல்லுவாங்கல்ல, என்னென்னு சொல்ல சம்பானியான ஒரு போத்தில், ஒரு கிட்டத்தட்ட ஒரு வைன் போத்தில் மாதிரி ஒரு சம்பானியான ஒரு ஆல்கஹால் போத்தில் அவர்கள் ஒரு குலுக்கி போட்டு திறந்து அது வந்து வெடித்து சிதாரம். நீங்கள் பார்க்குற படங்களில் பார்க்கலாம். அதே போல் இந்த படத்தில் பார்க்குற மாதிரி அது வெடிச்சு அது அது வெடிக்கும் போது இந்த தீ அந்த இடத்தில் படும்போது அது ஒரு என்னன்னு சொல்ல ஒரு பெட்ரோல் ஒரு ம எண்ணெயை போல் எண்ணெயை போல் ஒரு தீயை தீயை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது. அந்த வகையில் தான் இந்த தீ ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. அந்த மண்டபத்தின் மேல் பகுதியில் ஒரு இன்னொரு சின்ன ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கே இருந்து தான் அந்த தீ பின்னால் வந்ததாக கூறுகின்றார்கள். அது எப்படின்னு சொன்னால் அந்த மண்டபத்தில் இவ் இந்த நிகழ் இப்படியான நிகழ்வு நட நடைபெற்று கொண்டிருந்த போது அந்த தீயானது பின்பக்கத்தாக அந்த ஒரு சிறு ஜன்னலின் ஊடாக வந்ததாகவும் அது வந்து இந்த மண்டபத்திலே நடைபெற்று கொண்டு அந்த கொண்டாட்டத்தில் பல ஆல்கஹால், அதாவது ஒரு பார், பாரண்டாக்க பல உங்களுக்கு தெரியும், பல நூற்றுக்கணக்கான போத்தல்கள் ஆல்கஹால் போத்தல்கள் அடக்கியிருப்பார்கள். ஒரு ஆல்கஹாலில் பட்டாலே அது வெடிச்சு தரும்போது அந்த போத்தில் வெடிக்கிற இதுக்கு மற்ற போத்தல்களில் பட்டு மற்ற போத்தல்கள் வெடிச்சு அதுலேருந்து உடனடியாக இந்த தீய தீ எப்படி பரவுமென்று நீங்கள் சாதாரணமாக கற்பனை செய்து கொள்ளலாம், இல்லை பார்த்திருப்பீர்கள். அதை போலத்தான் இதுவும். ஒரு போத்தில் அந்த தீ விபத்து உள்ளுக்க வரும்போது ஒரு போத்தில் அந்த அந்த பாரை சுற்றி இருக்கின்ற பகுதியில் ஏற்பட்ட அந்த தீ அந்த ஒரு சாதாரண ஒரு போத்தில் பட்டு முதலா முதல் வெடிக்கும் போது, அதாவது நெரு நெருப்பு தொடியும் போது அந்த போத்தில் உடைந்து அந்த போத்தில் உடைஞ்சு அதன் அதன் பிரகாரம் பதறி அதன் ஏற்பட்ட தீயினால் மற்ற போத்தில் மற்ற இடங்கள் மற்ற இட இதுகளில் பட்டு உடனடியாக அந்த தீ வந்து பரவ பரவ இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கின்றது. செய்திகளில் அதைகளைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இந்த பெரிய தீயிலே ஏற்கனவே அறிவித்ததன்படி நாற்பதாக இருந்தது, தற்பொழுது இன்று நாற்பத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. காயமுற்றவர்களின் எண்ணிக்கை நூற்றி இருபதாகவே இருக்கின்றது. உண்மையில் இந்த காயமுற்றவர்கள் அனைவருமே பல்வேறு வைத்தியசாலை, அதாவது வலிஸ் இடத்தில் இருக்கின்ற, அதாவது ஒரு மாவட்டத்துக்கு இங்கே கூடுதலாக ஒரு கண்டோன் ஹாஸ்பிட்டல்னு சொல்ல ஒரு மாவட்ட வைத்தியசாலை இருக்கும். அதை விட அருகில் உள்ள மாவட்டங்களுக்கு அவர்கள் இடப்பற்றாக்குறை காரணமாக அனுப்பியிருக்கக்கூடிய அனுப்பியிருக்கிறார்கள். பல வைத்தியசாலைகளிலே இந்த காயமடைந்தவர்கள் அனைவரும் வைத்திய வைத்திய அதாவது மருத்துவ சிகிச்சை பெற்று வருவதாகவும் ஐயா இதில் உண்மைக்கு நாங்கள் தெரியும் சிறு சிறு காயங்கள், அதாவது தீ வந்து ஒரு சிறு காயங்கள்னு சொன்னால் ஓரளவு ஓகே, பெருமளவிலே காயம் தீயிலே காயப்பட்டிருந்தால் அது கொஞ்சம் மன வருத்தமான விஷயந்தான், கடினமான விஷயம், உயிருக்கு ஆபத்தான விடிய விடயங்கள். சில வேளை என்னும் அந்த இறப்பு எண்ணிக்கை மேலதிகமாக கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. அந்த வகையில் உண்மையில் இது வந்து வெறுமன சுவிஸ் சுவிஸை சேர்ந்த சுவிஸை சேர்ந்தவர்கள் மட்டும் இறக்கவில்லை. இத்தாலியைச் சேர்ந்த பதினைந்து பேர் இறந்துள்ளார்கள். அதே மாதிரி பிரான்ஸை சேர்ந்த எட்டு பேர் இறந்துள்ளதாகவும், ஸ்பெயினை சேர்ந்தவர்கள் அப்படி சுற்றி அதை அது வந்து ஒரு மேல் வடமேல் மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு மாவட்டமாக இருக்கிற மாதிரியால் அந்த வந்து பிரான்ஸு பிரான்ஸ் ஸ்பெயின் அவர்கள் கிட்ட இருக்கிறது. அந்த வகையில் அவர்கள் வந்து என்னென்னு சொல்கிறோன்னா பல நாட்டு நாட்டு சேர்ந்தவர்கள் அந்த ஒரு பிரபல்யமான ஹோட்டல் ஆண்டபடியால் வந்து அவர்கள் தங்களுடைய கொண்டாட்ட புது வருட கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டிருந்தார்கள். அந்த வகையிலே தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. ஆகவே இத்தாலி கூறியிருக்கின்றது இன்னும் தங்களுடைய ஒரு சிலரை இன்னும் காணவில்லை என்றும் பிரெஞ்சு அரசாங்கம் கூறியிருக்கின்றது. இன்னும் சில பிரெஞ்சுக்காரரும் இதில் இதில் சிக்கொண்டு இறந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் உண்மையிலே அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதே வேளை சுவிஸ் அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. சுவிஸ் அரசாங்கமானது சுவிஸ் பிரசிடென்ட் சொன்ன தலைவர், அதாவது அரசு தலைவர் கை பார் பர்மெலின் அவர் கூறியிருக்கின்ற இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் உண்மை இது ஒரு வரலாற்றில் சந்திக்காத விஷயம், நாங்கள் சுவிஸ் உண்மையில் ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு என்று சொல்லி கூறியிருக்கின்றார்கள். அதே வேளை அவர்கள் சுவிட்சர்லாந்து ஐந்து நாள் துக்க தினமாக தங்களது கொடிகளை அறக்கம்பங்களிலே பறக்க விடுக்கும் விடுமாறு சுவிஸ் அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. உண்மையிலே இது ஒரு எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு இழப்பு, ஒரு தீ விபத்து. என்னதான் இருந்தாலும் என்னென்னு சொல்லுகின்றேன், இப்போ எங்களோட நாடுகளில் நாங்கள் பார்ப்போம், ஒரு மாவட்டத்தில் ஒன்று ரெண்டு தீயணைப்பு துறை தான் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி அண்டில் ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு ஒரு ஊருக்கும் ஒவ்வொரு தீயணைப்பு படை அண்டு இருக்கும். அதாவது ஒரு மாகாணம் ஒன்று எடுத்தோமாண்டால் ஒரு கிட்டத்தட்ட பத்து மா ஊர்கள் இருக்குமே இருந்தால் பத்து ஊருக்கும் ஒவ்வொரு தீயணைப்பு படை இங்கே இருக்கும். இங்கே சாதாரணமாக ஒரு இடத்துல எங்களோட இந்த இடத்துல வந்து ஒரு தீ ஒன்று வந்ததுன்னு சொன்னால் அறிவி இங்கே யாராவது ஒரு அறிவிப்பாங்க. அறிவித்து ஐந்து நிமிடம் ஆகக்கூட ஐந்து நிமிடங்களிலே அந்த தீயணைப்பு படை வரும். அதை தொடர்ந்து ஆம்புலன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நோயாளர் காவு வாகனம் வரும், காவல்துறை போலீஸ் வந்துடும். அப்படி எல்லாருமே இங்கே கூடுவார். ஒரு ஐந்து பத்து நிமிடங்களிலே அவர்கள் முழுக்க வந்துடும். அதை விட இப்போ இந்த இந்த இடத்துல நடக்குதுன்னு சொன்னால் இந்த இட ஊரை சுற்றி இருக்கிற வேறு சிறு ஊர்களுக்கும் அவர் அந்த அலர்ட் அவங்களோட மெசேஜ் போகும். அங்கே இருக்கிற தீயணைப்பு ப வீரர்களும் அவர்களுடைய வாகனங்களும் ஊடாக இந்த இடத்துக்கு உடனடியாக வந்துடுவார்கள். என்னென்னு சொன்னால் எந்த அளவு தீ எப்படி என்று உடனடியாக கவனி கணிக்க முடியாத அளவு இருக்கிறபடியால் அது சாதாரணமாக இதுதான் நடக்கும். அப்புறம் அக்கம் பக்கம் இருக்கிற ஊர்களில் இருக்கிற எல்லா தீயணைப்பு துறையும் வந்து இங்கே இவர்களுக்கு உதவிக்காக வந்துடுவார்கள். அதே போல தான் அதே மாதிரி இவ்விடத்தை நடக்கணும்னா இந்த ஊருக்குள்ளே சாதாரணமாக என்னென்னு சொல்கிறோம், பயிற்சி கொடுத்து தீயணைப்பு பயிற்சிகளை கொடுத்து தீய அந்த வீரர்களாக அவர்கள் சாதாரண தங்களோட வேலைகளை பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கும் இந்த எல்லா மூலம் அவர்களுக்கான ஒரு குறுஞ்செய்தியோ ஏதாவது ஒன்று போகும். அவர்களும் அந்த நேரத்தில் தாங்கள் இங்கே இருக்கும் பட்சத்தில் இந்த ஊரோடு உடனடியாக ஒரு அஞ்சு பத்து நிமிடங்களும் அவர்களும் தங்களுடைய அந்த தீயணைப்பு உடைகளை அணிந்து கொண்டு சாதாரணமாகவே வந்துடுவார்கள். வந்து இந்த என்ன நடக்குதோ தீயணைப்பு எப்படி அதிலேருந்து எப்படி எல்லாரையும் காப்பாற்றுறது என்ன மாதிரின்றதை நடவடிக்கைகளை அவர்கள் அவர்கள் பயிற்சி கொடுத்தவர்கள். ஆகவே அவர்கள் அதுக்கேற்ற போல் தங்களை ஆயத்தப்படுத்தி நடந்து கொள்வார்கள். இவ்வாறு தான் அங்கேயும் நடந்திருக்கும். ஆனால் இப்படி வந்தும் இப்படி நடந்தும் நாற்பது பேர் அளவு உயிர் போகிற அளவுக்கு இந்த விபத்து நடந்திருக்கிறதுன்னு சொன்னால் உண்மையிலே அது எதிர்பார்க்க முடியாத ஒரு விபத்தாகவே நாங்கள் பார்க்கின்றோம். என்ன சொன்னால் இந்த மண்டபத்திலே நடைபெற்ற அந்த ஹோட்டலில் நடைபெற்ற அந்த தீ அவர்கள் வெளியேற முடியாது. ஏனென்றால் சற்றும் புது வருட கொண்டாட்டம் என்பதால் அவர்கள் கன கூடுதலானவர்கள் அதில் இணைந்து செயற்பட்டிருக்கின்றார்கள். இணைந்து கொண்டாடி இருக்கு கொண்டாடின அந்த நிகழ்வில் வெளியேற முடியாமல் அந்த தீ கண்டவுடன் தீ வருகின்ற கண்டவுடன் அவர்கள் வெளியேற உடனடியாக வெளியேற முடியாத கட்டத்தால், ஏனென்றால் எல்லாரும் பயந்திருப்பினோம், எல்லாரும் ஓடுவினம், விழுந்தாடிக்கு தாண்டி வெளியில் போக முடியாத சூழ்நிலை தான் இந்த ஏற்பட்டு சில ந நெறிபாடுகள் இதன் மூலம்தான் கூடுதலான காயங்களும் விப என்னென்னு சொல்கிற காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த வகையில் உண்மையில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து. இந்த விபத்தில் மேலதிகமாக ஏதாவது செய்திகள் வரும் பட்சத்தில் நாங்கள் அதை உங்களுடன் பகிர்வோம் பகிர்வோம். இந்த விபத்தின் மூலம் உண்மையிலே நாங்களும் மிக கவனமாக அனைவரும் எங்களுடைய